என் அன்பு தமிழ் நண்பர்களே, அன்பர்களே, தெய்வீக குரலில் மனித குரல் என்ற இந்த தலைப்பில் மீண்டும் ஒருமுறை உங்களை சந்திப்பதில் மனம் மகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், ஸ்ரீ மீனாட்சி மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் திருவள்ளுவர் எழுதிய திருக்குறள்களுக்குண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். இக்கால மனித வாழ்வில் நடைபெறும் வாழ்வு நிகழ்வுகளை இக்கதைகளின் பொருளாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எக்காலம் பொருந்தும் என்பதை நாம் உணரலாம். குறளின் கருத்தையும் கதையும் இணைத்து ரசிக்க கேட்டுக்கொள்கிறேன். தற்போது அவர் எழுதிய நடுவுநிலைமை அதிகாரத்தில் மூன்றாம் குறள், அதாவது இது எண்ணிக்கைப்படி 113ஆம் குறள். குறள் என்னவென்றால், நன்றே தரினும் நடுவிகந்தாம் ஆக்கத்தை அன்றே ஒழிய விடல். இதன் பொருள் என்னவென்றால், தீமை பயக்காமல் நன்மையே தருவதானாலும் நடுவு நிலைமை தவறி உண்டாகும் ஆக்கத்தை அப்போதே கைவிட வேண்டும். கதையை பார்ப்போம். முரளி தாலுகா உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் பத்மநாபன் மகன். மணி அந்த பகுதி எலக்ட்ரானிக்ஸ் ஸ்பேர் பார்ட் தயாரிப்பு நிறுவனர் மதிவாணன் மகன். முரளி மணி இருவரும் அப்பள்ளி 10ஆம் வகுப்பு மாணவர்கள். படிப்பில் ஸ்போர்ட்ஸில் சாமர்த்தியசாலிகள். மாகாண அளவில் பல பரிசுகள் பெற்று பள்ளிக்கு நல்ல பெயர் எடுத்து தருபவர்கள். படிப்பில் 1, 2 ரேங்க் இருவரும் மாறி மாறி வாங்குபவர்கள். உயிர் நண்பர்கள். அந்த வருடம் விஷக்காய்ச்சல் ஊரில் பரவிய போது மணி பாதித்து ஒரு மாதம் வரை மருத்துவம் செய்ய வேண்டி வந்தது. உடல் பலகீனமானதால் படிப்பு திருப்தியாக படிக்க முடியவில்லை. அரசு தேர்வு வந்தபோது மணியால் முடியவில்லை. வருடம் வீணாகக்கூடாது என தேர்வு எழுதினான். அடுத்தடுத்து பெயர் காரணத்தால் இருவரும் ஒரே பெஞ்சில் அமர்ந்து தேர்வு எழுதினர். கடைசி நாள் தேர்வு அன்று மணி அதிகம் தடுமாறுவதைக் கண்ட முரளி தன் விடைத்தாள்களை மணி பக்கம் நகர்த்த அதை மணி பார்த்து ஓரிரு பதில்கள் எழுதினான். இதை பார்த்துவிட்ட தலைமை ஆசிரியர் பத்மநாபன் இருவரையும் பரீட்சை மேலும் எழுதாமல் சஸ்பெண்ட் செய்தார். மதிவாணனுக்கு முரளி உதவி செய்தது மகிழ்ச்சி என்றாலும் பத்மநாபன் கடைசி பரீட்சையில் கடைசி நேரத்தில் சஸ்பெண்ட் செய்தது பிடிக்கவில்லை. கண்டுகொள்ளாமல் இருந்திருக்கலாம் என்று நினைத்தார். ஆனால் நடுவு நிலைமையை தன் மகன் முரளியும் சேர்த்து சஸ்பெண்ட் செய்தது ஆச்சரியத்தை கொடுத்தது. கல்வித்துறை அந்த வருடம் விஷக்காய்ச்சலால் மாணவர்கள் படிப்பு திறமை பாதிக்கப்பட்டதை புரிந்து கொண்டு பரீட்சை எழுதியவர்கள் முந்தைய மதிப்பெண் இன்றைய மதிப்பெண் மொத்த அடிப்படையில் குறைந்த மதிப்பெண் விகிதத்தில் தேர்ச்சி பெற ஏற்பாடு செய்தது. அதனால் நிறைய பேர் தேர்ச்சி பெற்றாலும் மணி முரளி ரிசல்ட் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. மதிவாணன் பத்மநாபன் தமக்கு தெரிந்த காரணத்தால் கல்வித்துறை அதிகாரி, மாவட்ட கலெக்டர், தேர்தல் தேர்வு விஜிலன்ஸ் அதிகாரிகள் என ஆவரையும் மணி முரளியுடன் சந்தித்து முந்தைய மதிப்பெண்களே தேர்வுக்கு உண்டான மதிப்பெண்களாக ஆகிவிடும் என்று கூறி முன்பு பள்ளிக்கு இருவரும் பெற்று தந்த பெருமைகளை கூறி நோய் பலவீனம் காரணம் கூறி தேர்ச்சி பெற செய்தனர். காலங்கள் உருண்டோடின. மணி முரளி இருவருக்கும் IAS IPS அதிகார படிப்பு பற்று ஏற்பட உழைத்து படித்து தேர்வு பெற்று அவர்கள் சொந்த மாவட்டத்திலேயே DSP collector என சேர்ந்தனர். மதிவாணன் எலக்ட்ரானிக்ஸ் கம்பெனி கழிவுகளால் சுற்றுப்புற மாசு, தொழிலாளர் பாதிப்பு என மாசு கட்டுப்பாடு சுகாதாரத்துறைகள் சப் கலெக்டர் டிஎஸ்பியிடம் புகார் கொடுத்தனர். முரளி டிஎஸ்பி நடவடிக்கை எடுக்க நினைக்க மணி சப் கலெக்டர் இதற்கு சம்மதம் கிடைத்தது. கம்பெனி பாதித்தது. முரளி பாதிக்கப்படுவதை எண்ணாது பள்ளி பருவத்திலேயே அவனது தந்தை பத்மநாபன் நடவடிக்கை எடுத்தார். அதேபோல் தன் தந்தை தொழில் பாதித்தாலும் தான் முரளிக்கு நடவடிக்கை அனுமதி சப் கலெக்டர் தந்துள்ளார். நடவடிக்கைகளே முக்கியம், நடுவு நிலையே நியாயமே முக்கியம் என மனதில் மணி எண்ணினார். இதனாலேயே பள்ளி பருவம் முடித்ததும் IAS IPS ஆசை வந்ததையும் நினைவு கூர்ந்து இதனை செய்தார்கள். இது சமயம் அவ்வூர் நிலக்கிழார் ஜானகிராமன் தன் இரு பெண்களுக்கு திருமணம் ஏற்பாடு செய்தார். தன் மூத்த பெண் சுஷிலா கல்லூரியில் முரளியுடன் பழகிய அனுபவத்தில் திருமணம் செய்ய தந்தையிடம் வேண்ட அவர் முரளி வீட்டிற்கு சென்று முறைப்படி பெண் பார்க்க அவர்களை அழைத்தார். அன்று பக்கத்து கிராம ஜாதி கலவரத்திற்கு முரளி சென்றுவிட ஜானகிராமன் போலீஸ் உத்தியோகம் ஆபத்து என்று பிறகு அவ்விஷயத்தில் ஈடுபடவில்லை. நண்பர் ஒருவர் கூற IAS மணியின் தந்தையிடம் திருமண பேச்சை ஜானகிராமன் தொடர்ந்தார். முன்பே முரளி விஷயத்தில் ஜானகிராமன் முடிவை அறிந்திருந்த மதிவாணன் ஜானகிராமனிடம் நல்ல போலீஸ் அதிகாரி, மக்கள் காவலன், மக்கள் அமைதியாக உரிமைகள் கடமைகள் வாழ அவன் ஒரு வழிகாட்டி, தன் உயிரையும் பொருட்படுத்தாது செய்பவன் முரளி. எல்லா தொழிலும் ஆபத்து உண்டு என்று புரிய வைக்க ஜானகிராமன் மனம் தெளிந்து தன் மூத்த மகளை முரளிக்கு மனம் தெரிவித்தார். தன் இளைய மகளை மணிக்கு மனம் பேசி முடித்தார். பத்மநாபன், மதிவாணன், முரளி, மணி ஆவரும் நடுவு நிலைமையுடன் தொடர்பு கொண்டு வாழ்ந்தனர். நடுவு நிலைமை எப்போதும் சம்பந்தப்பட்டவருக்கு உயர் பாதையை வாழ்வில் காட்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாகவும் அதன் மகிழ்வாகவும் இருக்கின்றனர்.
அன்பு நண்பர்களே, நம் வாரிசுகள் நம்மிடம் நண்பருடன் மற்றவர்களுடன் பழகி நல்லவை கெட்டவை அறிகிறார்கள். நாம் ஒரு சில சமயங்களில் நடுவு நிலைமை தவறி செய்வதால் கிடைக்கும் நன்மை கருதி செய்தால் அந்த குணத்தை நம் வாரிசுகள் அவர்கள் வாழ்வில் வரும் சந்தர்ப்பங்களில் செய்வார்கள். இதனால் நற்குணங்கள் மாறுதல் இயற்கையாக ஏற்று கொள்ளும் சூழ்நிலை வருவதால் கிடைக்கும் பலன்கள் எதிர்பாராத துன்பம் சிரமங்கள் தருவையாக அமைந்துவிட வாய்ப்புகள் உள்ளது. வாழ்நாள் பழக்கம் பழக்கமாகி விடும், வாழ்வு மாறிவிடும். அதை தவிர்க்கவே இக்குறளில் இக்கருத்தினை திருவள்ளுவர் வலியுறுத்துகிறார். இதனை நாம் சிந்திப்போம். வேறொரு குறளுடன் அதன் கருத்துடன் கதையுடன் பொருளுடன் உங்களை சந்திக்க வரும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAKSHI மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் படங்களும் நிகழ்வுகளும் கருத்தும் கற்பனையானவை, எதையும் யாரையும் குறிப்பிடுவன அல்ல. இக்கதையினை மற்றவருக்கு அனுப்பி இலக்கிய சேவை செய்திட கேட்டுக்கொள்கிறேன். தமிழ் சங்கம் வளர்த்து தமிழ் வளர்த்த மனங்கவர் முருகன் அருளால் மேலும் தமிழ் வளர்ந்திட வேண்டி விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.